ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 77. 1, 2, 3. அது மொஹரம் பண்டிகை சமயம். ஸ்ரீ சுவாமி மகராஜ் காஜாபிர் தர்காவில் அமர்ந்திருந்தார். அப்போது அவரை சுற்றி பல பக்தர்கள் அமர்ந்திருந்தனர். ஸ்ரீ சுவாமிகள் குழந்தை போல பல லீலைகள் செய்து கொண்டிருந்தார். அரண்மனையில் இருந்து வந்த ஒரு இஸ்லாமிய துறவி ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தார். ஸ்ரீ சுவாமி மகராஜை கண்டவுடன் அவரை வணங்குவதற்காக அவர் அருகில் வந்தார். அக்கல்கோட்டில் வசிப்பவர்கள் அனைவரிடமும் ஒரு பழக்கம் இருந்தது. அவர்கள் முஸ்லிமாக இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவு வசதியானவர்களாக இருந்தாலும் தாங்கள் செல்லும் வழியில் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை கண்டுவிட்டால் அவரை தரிசனம் செய்யாமல் செல்ல மாட்டார்கள். அக்கல்கோட் வாசிகள் உண்மையிலேயே பாக்கியசாலிகள். அந்த இஸ்லாமிய பணியால் தான் கொண்டு வந்த பிச்சை பாத்திரத்தின் மேல் துணியால் மூடினான். ஸ்ரீ சுவாமிகள் அதை எடுத்து திறந்து பார்த்தபோது அதில் சில சில்லறை காசுகள் இருந்தன. அதை எடுத்து ஸ்ரீ சுவாமிகள் 1, 2, 3 என எண்ணத் தொடங்கினார். அதை எண்ணிவிட்டு மீண்டும் அந்த பாத்திரத்தினுள்ளேயே போட்டார். அவ்வாறு பலமுறை செய்து கொண்டே இருந்தார். இதேபோல் சிறிது நேரத்திற்கு தொடர்ந்தும் எண்ணிக்கையின் அளவு அதிகரித்து கொண்டே வந்து 16, 17, 18 என சென்றது. இதை பார்த்தவர்கள் அனைவரும் ஆச்சரியம் அடைந்தனர். அந்த இஸ்லாமிய பணியால் ஸ்ரீ சுவாமிகளிடம், மகராஜ், காசுகள் வருகின்றன என்றான். மீண்டும் அவற்றை பார்த்தபோது அவை 5 அல்லது 6ஆக குறைந்துவிட்டது. இந்த லீலையின் அர்த்தம் என்ன? அனைத்துமே மாயை என்பதை இவ்வாறு விவரிக்கிறாரோ? இதன் அர்த்தம் என்னவாக இருந்தாலும் அவரவர்களுடைய நிலையை பொறுத்து மாறுபடும் அல்லவா? அவருடைய லீலைகளின் உண்மையான அர்த்தத்தை யாரால் சரியாக விளக்க முடியும்? ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.